அனகாபுத்தூர் ஸ்ரீ அருள்மிகு அயோத்தி அம்மன் ஆலயம் ஆடி மாத தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் அனகாபுத்தூர் பகுதி சார்பில் அனகாபுத்தூர் ஸ்ரீ அருள்மிகு அயோத்தி அம்மன் ஆலயம் ஆடி மாத தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு அனகாபுத்தூர் பகுதி தலைவர் எஸ் எம் மதன் மாவட்ட மகளிர் அணி தலைமை ஐஸ்வர்யா மதன் பகுதி செயலாளர் மணி பகுதி பொருளாளர் அஜித் பகுதி தலைவர் பிரபா பகுதி துணை செயலாளர் நாகராஜ் ஆகியோர் தலைமையில் நான்காவது வட்டத்தலைவர் ஹேமந்த் குமார் பகுதி துணை பொருளாளர் பாண்டியன் அணகை பகுதி மகளிரணி செயலாளர் கிர்ஸ்லி நான்காவது வட்ட பொருளாளர் சரவணன் நான்காவது வட்டமைப்பாளர் கணேஷ் ஆகியோரின் ஏற்பாட்டில் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம் மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு ஆகியோர் சாமி தரிசனம் செய்து பின்னர் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார் உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட வழக்கறிஞர் அணி பூவேந்தன் தொகுதி தலைவர் சுரா ரவி குரோம்பேட்டை தெற்கு பகுதி தலைவர் சுகன் கீழ்தலை தலைவர் ருகேஷ் கீழ்கட்டளை வார்டு தம்பிராஜா அணகை பகுதி மகளிரணி பொருளாளர் ஜெயா ஜோசப் குரோம்பேட்டை மகளிரணி கவிதா அணகைப் பகுதி இளைஞரணி தலைவர் வேலு அணகை பகுதி இளைஞரணி இணை செயலாளர் அஜித் அணகை பகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள் சூர்யா பிரபா ஜனா ஜெகதீஷ் மணிகண்டன் பிரதீப் கணேசா சந்தோஷ் ஆகியோர் உடனிருந்து சிறப்பித்தனர்